ஸோ அந்த டாபிக் எல்லாமும் அவங்க டச் பண்ணிட்டு போனாங்க. ஸோ இதில் வந்து என்னன்னாக்கா, அதுக்குன்னு வந்து ரொம்ப மாமியார் சொல்கிற மாதிரி ரொம்ப கஞ்சமாகவும் இருக்க தேவையில்லை. நம்ம வந்து செலவு பண்ணுற விஷயத்தில் செலவு பண்ணி தான் ஆகணும். அதுக்குன்னு ரொம்ப கஞ்சமாக வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் இப்போ நான் ஏதாவது எனக்கு பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு நெயில் பாலிஷோ இல்லை ஒரு லிப்ஸ்டிக்கோ வாங்கிக்கிறேன்னா 100% நான் எனக்கு பிடிச்சதை பண்ணிக்கலாம். ஆனால் அதை கடன் வாங்கி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். எதுவுமே நம்ம வரவுக்கு ஏற்ற மாதிரி செலவுகள் இருந்ததுனாக்க உண்மையாகவே நம்ம லைஃபும் வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். நம்ம படிக்கிறதாகட்டும், நம்ம எல்லாமே கடன்லேயே நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு சமயத்துக்கு மேலே நமக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வந்ததுனால கட்ட முடியலனாலும் பயங்கரமாக பயந்துருவோம். ஸோ அது இல்லாமல் ஆரி அழகாக சொல்லியிருப்பார், அதில் உங்கள் வரவுக்கேற்ற செலவு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அழகாக சொல்லியிருப்பார். அதுதான் நானும் சொல்லணும்னு நினச்சேன். இந்த டாபிக் அதனால தான் பேசணும்னு நினச்சேன். உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலும் சொல்லுங்கள், இல்லை இதுக்கு அக்ரி பண்ணுறீங்கனாலும் சொல்லுங்கள். அதுதான் வரவு எட்டனா செலவு பத்தனா. அந்த பாட்டு தான் ஞாபகம் இருந்தது. அந்த காலத்திலேயே எழுதியிருப்பாங்க பாமா விஜயம்னு. வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசியில் துண்டனா. நம்ம வரவுக்கு மீறி செலவு பண்ணினோம் நம்மளோட பட்ஜெட்டில் வந்து துண்டு விழுந்துடும். Thanks for வாட்சிங்.